ஃப்ரெண்ட்ஸ், வேற லெவலு. வாழ்க்கையிலேயே ஃபர்ஸ்ட் டைம் நான் இடியாப்பம் சாப்பிட்றேன். அப்பா அமிர்தமாட்டு இருக்குது. ஆனால் நிறையாலாம் சாப்பிட முடியாது, திகட்டும். அப்படியே சூப்பராக இருக்குது, பஞ்சு மாதிரி இருக்குது. இடியாப்பம் மேலே நீங்கள் துரத்திட்டு தான் பாருங்க. நாங்கள் நிற்க சொல்லிட்டு போய் கூட்டு வந்தோம். ஏன் காயத்ரி? இடியாப்பம் மேலே நிறைய பேர் துரத்திட்டு தான் போய் வாங்குறாங்க. நான் நிற்க சொல்லி போய் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் டெய்லியும் கொண்டு வாங்கன்னு சொன்னேன். இங்கே டெய்லியெல்லாம் யாரும் சாப்பிட மாட்டாங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாள் தான் வருவேன்னு சொன்னாங்க. ஆனால் டெய்லி சாப்பிட முடியாது, அது உண்மையிலே தகட்டுதே. காலையில் இது ஹெல்த்தியான புட்டா இல்லை ஹெல்த்தி இல்லாத புட்டான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இடியாப்பம் எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சு சொன்னீங்கன்னா நான் எக்ஸல் வாங்க போகிறேன். சொன்னீங்கன்னா நானும் செஞ்சுட்டு ஒவ்வொரு ஏரியா காலையில் ஒவ்வொரு கிழமைக்கு நான் வரேன். 11 வருஷமாக இந்த வியாபாரம் பண்ணுறாராமா. அது பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா கீரைக்காரர் என்னாரு, இதெல்லாம் நீங்கள் சமைக்க தெரியாது உங்களுக்கு, நான் கீரை ஒரு 100 படி தரேன், காலையில் நீங்கள் விற்றுக்குங்க, அதே போதும்னு சொல்லிக்கிறாரு. ரெண்டில் ஏதாவது நான் தொழில் பண்ண போகிறேன், வேலைக்கு அதையும் பார்க்க போகிறேன், வீடியோஸும் போட போகிறேன். என் வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்கள். நீங்களும் கற்றுக்கோங்க என்னை பார்த்து.